இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய முதல் சனிக்கிழமை, தாயின்றி வெற்றியில்லை தாயிருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். ஆனைமலை ஆரோக்கிய அன்னை உங்களுக்காக, உங்கள் குடும்பத்தாருக்காக, உங்களுடைய தொழிலுக்காக பரிந்து பேசுகிறார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த இந்த நாளை நாம் புத்துணர்ச்சியோடு எதிர்நோக்கோடு தொடங்குவோம். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, ஒரு ஊரில் லாரி ஒன்று நிறைய இரும்பு பொருட்களை ஏற்றிக்கொண்டு பாலத்திற்கு அடியில் சென்றது. செல்கின்ற வேளையில் அந்த லாரியின் மேல் இருக்கக்கூடிய இரும்பும் பாலத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய அதில் மோதி நின்றுவிட்டது. எத்தனையோ நபர்கள் வந்தார்கள், முயற்சி எடுத்தார்கள். எப்படியாவது இந்த சிக்கிக்கொண்ட அந்த மாட்டிக்கொண்ட அந்த லாரியை எடுக்க வேண்டும் அந்த பாலத்திற்கு கீழ் என்று முயற்சி எடுத்தார்கள். அங்கிருந்த ஒரு சிறுவன் ஒரு இன்ஜினியரிடம் ஏதோ சொல்ல நினைத்தான். ஆனால் அவர் அவனை கண்டுகொள்ளவில்லை. அவர் ரொம்ப பிஸியா எப்படியாவது எடுக்கணும் என்று பல விதத்துல பல நபர்கள் முயற்சி எடுத்துக் கொண்டிருந்தார்கள். என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. அந்த சிறுவனை அழைத்து அந்த இன்ஜினியர் கேட்கின்றார், தம்பி ஏதோ சொல்ல நினைத்தாயே என்ன என்று கேட்டதற்கு அந்த சிறுவன் கூறினாராம், ஐயா உங்களுடைய முயற்சிகளெல்லாம் உங்களுடைய முயற்சியெல்லாம் சரிதான், ஆனால் ஏன் நீங்கள் இப்படி செய்யக்கூடாது? லாரி லாரி சக்கரத்தில் இருக்கக்கூடிய காற்றை கொஞ்சம் இறக்கிவிட்டால் அதனுடைய உயரம் கொஞ்சம் குறையும், அப்படியே வண்டியை மெதுவாக வெளியே எடுத்து விடலாமே என்று அறிவுரை கூறினான், யோசனை கூறினான். அதை கேட்ட அந்த கம்பெனியுடைய இன்ஜினியர் காற்றை இறக்க உயரம் குறைந்தது. மெதுவாக வண்டியை அந்த பாலத்தில் இருந்து எடுத்து விட்டார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் நிறைய நேரங்களில் அறிவுள்ளவர்களாகவும் ஞானமுள்ளவர்களாக தெரிந்தாலும் ஒரு சில நேரங்களில் அந்த அறிவும் ஞானமும் கூட நம்மை விட்டு சென்றுவிடும். இந்த சிறுவனிடம் இருந்து கூட ஒரு செய்தியை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். இந்த நாளில் ஆண்டவருடைய பெயருக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. ஒரு நபரை நாம் பெயர் சொல்லி அழைக்கின்ற போது இன்னும் அவர் மகிழ்ச்சி அடைகிறார். எப்போதோ ஒரு நபரை பார்த்தோம், ஆனால் மீண்டும் அவரை சந்திக்கின்ற வேளையில் அவருடைய பெயரை கூறினால் எப்படி இருக்கும்? சந்தோஷமாக இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். பிரியமான சகோதர சுலே, இன்று எழுபத்தி ரெண்டு சீடர்களும் ஆண்டவரிடம் திரும்பி வந்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவரிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆண்டவரே, உன் பெயரை உச்சரித்தோம், உன் பெயரை சொன்ன மாத்திரத்தில் பேய்கள் கூட எங்களுடைய வார்த்தைக்கு அடிபடுகின்றன என்று கூறுகிறார்கள். உம்முடைய வார்த்தை அவ்வளவு வல்லமை. இயேசுவின் நாமம் இனிதன நாமம் என்று கூட நாம் பாடுவதில்லையா? பிரியமான சகோதர சொல்லே, இயேசுனுடைய நாமத்திற்கு அவ்வளவு வல்லமை உண்டு, வலிமை உண்டு, ஆற்றல் உண்டு என்றால் அது மிகையாகாது. யூடியூப்ல ஒன்றை பார்த்தேன். ஒரு பூஜாரி கூறுகிறார், இரவு நேரத்தில் தூங்க போவதற்கு முன்பாக இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் பத்து முறை, நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும் என்று கூறுகிறார். எத்தனையோ நபர்கள் சொன்னவர்களுக்கு கைகூடியதாக கூறுகிறார்கள். நாமும் இரவு நேரத்தில் தூங்க போவதற்கு முன்பாக உச்சந்தலையில் கை வைத்து இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இயேசுவின் பெயரால் இது நடக்கட்டும், இயேசுவின் பெயரால் இந்த கட்டுகளிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்கட்டும், இயேசுவின் பெயரால் என்னுடைய குடியார கணவன் மனம் மாறட்டும், இயேசுவின் இனிய நாமத்தால் இந்த பேய் பிசாசிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்கட்டும், இயேசுவின் இனிய நாமத்தால் என் கடன் சுமையிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்கட்டும், இயேசுவின் இனிய நாமத்தால் இதோ என்னுடைய வியாபாரம் சிறக்கட்டும், இயேசுவின் இனிய நாமத்தால் தடைபட்டிருக்கக்கூடிய என்னுடைய பிள்ளையுடைய திருமணம் நடக்கட்டும், இயேசுவின் இனிய நாமத்தால் இந்த காரியம் கைகூடட்டும் என்று சொல்லி பார்ப்போமா? கண்டிப்பாக நடக்கும். ஏதோ ஒரு பூஜாரி சொல்வதை கேட்டு மக்கள் பின்பற்றுகிறார்கள், நடக்குகிறது என்று அவருடைய கமெண்ட்ஸ்ல எழுதியிருக்காங்க. நாம் ஏன் நம்முடைய தேவனுடைய பெயரை உச்சரிக்க கூடாது? பிரியமான சகோதர சகோதரிகளே, செய்து பார்ப்போம். இயேசுவின் நாமத்திற்கு இதோ உன் பெயரை சொன்ன மாத்திரத்தில் பேய்கள் கூட அடிபடுகின்றன என்று கூறுகிறார்கள் அல்லவா? பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் ஒவ்வொரு நாளும் தூங்க போவதற்கு முன்பாக எழுந்தவுடன் அப்படிப்பட்ட பாசிட்டிவான எண்ணங்களோடு பாசிட்டிவான எண்ணங்களோடு தூங்கச் செல்வோம். பாசிட்டிவான எண்ணங்களோடு நாம் எழுந்திருப்போம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இதோ இந்த நாள் ஆண்டவருடைய உடைய திட்டமானால் இது நடக்கட்டும், இது முடிவுக்கு வரட்டும், அல்லது விடுதலை கிடைக்கட்டும் என்று நல்ல எண்ணத்தோடு எழுந்திருப்போம். கண்டிப்பாக இன்றைய நாள் இனிய நாளாக அமையும். பிரியமான சகோதரர்களே, இன்று மாதத்துடைய முதல் சனிக்கிழமை ஆனைமலையில் வீட்டில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய தாய் உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்தாருக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் படிப்பிற்காகவும் தொழிலுக்காகவும் வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நபருக்காகவும் பரிந்து பேசுகிறார். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும். கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு முறை வாய்ப்பு கிடைப்பினும் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வருவீர்கள். சாட்சிகளாக நன்றி செலுத்தக்கூடிய நபர்களாக நிச்சயமாக நீங்கள் வருவீர்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய நாளை நாம் இணைந்து தொடங்குவோமா? பரலோக தந்தை இறைவா, உன்னுடைய நாமம் இனிமையான நாமம். உன்னுடைய நாமத்திற்கு உன்னுடைய பெயருக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. அப்பா தகப்பனே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய நாமத்தை உச்சரிக்கின்ற போது இயேசுவின் நாமத்தினால இது நடக்கணும், இது முடியணும், இது ஒரு முடிவுக்கு வரணும், இது ஒரு விடுதலை கிடைக்கணும், அல்லது இந்த அறுவை சிகிச்சை நடக்கக்கூடாது, இந்த குழந்தை செல்வம் கிடைக்கணும், இந்த திருமண காரியம் நடக்கணும், அல்லது இந்த நிலப்பிரச்சனை இந்த விடுதலை கிடைக்கணும் என்று அப்படிப்பட்ட எங்களுடைய காரியங்களை, எங்களுடைய எண்ணங்களை நாங்கள் நேர்மறையான எண்ணங்களாக, நேர்மறையான சக்தியாக, நேர்மறையான ஆற்றலாக நாங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆனைமலை வீற்றிருக்கக்கூடிய ஆரோக்கிய தாயே அம்மா, நீ இன்றி வெற்றிகளே, நீ இருக்க தோல்வியில்லை. எங்களை ஆசீர்வதிங்கம்மா, எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. நாங்களும் உங்களுடைய பிள்ளைகள் தானே. எத்தனை நபரை இந்த ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்தில் நீ சாட்சியாக மாற்றிருக்கிறீர். எங்கோ இருந்து கூட, தூத்துக்குடியிலிருந்தும் கன்னியாகுமரியிலிருந்தும் கூட ஏதோ வரவழைத்திருக்கின்றீர். எத்தனையோ நபர்கள் இங்கு சாட்சிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார். நானும் ஒரு நாளைக்கு ஆனைமலை தாயே ஆனைமலைக்கு வருவோமா, உம்மை பார்ப்பேன், உமக்காக சான்று பகர்வேன். அற்புதங்களும் அதிசயங்களும் நினைத்த காரியங்களை எல்லாம் கைகூடும். எத்தனை நபர்களுக்கு நீர் குழந்தை செல்வத்தை கொடுத்திருக்கிறீர். ஐந்து தம்பதியரை நீர் ஆசீர்வதித்து குழந்தை செல்வத்தை கொடுத்திருக்கிறீர். அம்மா, இந்த மாதத்துல இந்த நாட்கள்ல நல்ல செய்தியை நாங்களும் கேட்கணும், நல்லது நடக்கணும். எங்களுடைய காரியங்கள், எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வு, தேர்வு, படிப்பு, உயர்வு, வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு இருப்பவருக்கு நல்ல உடல்நலம் மற்றும் தொழில் ரீதியான, மன ரீதியான, உடல் ரீதியான, உறவு ரீதியான பலதரப்பட்ட போராட்டங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து இனியவர்களாக நல்லவர்களாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.